கிசுகிசு டாட் காம் வழங்கும் சினி மசாலா.
இளைய தளபதி விஜயோட நடிப்புல தெரிச்சு வெளிவர தெறி படத்துக்கு பலத்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நேரத்துல இந்த படத்துடைய டீசர் பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டீசர் வந்து ஐம்பது நொடிகள் ஓடும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இதுல விஜயோட பல தோற்றங்கள் இடம்பெறும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனா இதான் பார்க்காத அப்படின்னு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இந்த டீசர் வந்து அத்தி ரெடியா இருக்கும் அப்படின்னு ஒரு கிசு கிசுக்கெல்லாம் லைட்டா பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்கள் இப்போ இருந்தே தெறி டீசருக்கான சமூக வலைத்தளங்களை காமன் டிபி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, my song நீ கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, ரொம்ப ஃபீலிங் ஃபீலிங்கண்ணா.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.